கார்த்திகை அன்னைக்கு விளக்கேத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொறி கிண்ட ஆரம்பிச்சிருந்தேன். பகலே செய்யலாம் நினைச்சேன், ஆனா செய்யறதுக்கு டைமே இல்லை. ஆஹ் காலையிலேருந்து வந்து கார்த்திகை எப்போதுமே நம்ம வந்து விரதம் இல்லையா, காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடலை. ஆஹ் ஈவினிங் வந்து ஒரு நாலரை மணிக்கு மேலதான் கார்த்திகை வந்துச்சு. அதனால மதிய சாப்பாடு ஆஹ் பாப்பாவுக்கும் அவங்களுக்கும் வந்து ரசம் வச்சு உருளைக்கிழங்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு சமைச்சு விரதம் பண்ணலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் சமைச்சாலுமே நம்ம மட்டும் விரதம் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நைட்டே யாரும் சாதம் அவ்வளவா விரும்ப மாட்டாங்க. அதனால நம்ம விரதத்தை முடிச்சுக்கிறதுக்காக சரி நைவேத்தியமா சாமிக்கு படைக்கிறதுக்கு சக்கரை பொங்கலே வச்சு படைச்சி விரதத்தை முடிச்சுட்டு நைட்டு வேணா டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஆஹ் பொரிக்கின்றதோட சேர்த்து சக்கரை பொங்கலும் வச்சிட்டு இருந்தேன்.
இந்த நெல்
பொரிக்கின்றதுலாம் ஒரு நேரத்துல ஆசையா ஒரு கிலோ அளவுக்கு கிண்டுவேன். இப்பெல்லாம் அரை கிலோ, இன்னும் குறைஞ்சிரும் போல. அரை கிலோ பொறிக்க எப்பொழுதும் அரை கிலோ வெல்லம் சேர்ப்பேன்.
அரை
இந்த முறை ஒரு நூறு கிராம் எக்ஸ்ட்ரா சேர்த்து செய்யலாம் அப்படின்னு எக்ஸ்ட்ரா தான் சேர்த்திருந்தேன்.
போன வருஷம்
வருஷம் செய்யும் போது கொஞ்சம் இனிப்பு பத்தலன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் கூட சேர்த்துட்டேன். இதுல சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாமே குத்து மதிப்பு தான். தேங்காவை கீணிட்டு நல்லா குட்டி குட்டியா அரிஞ்சிட்டு அதை ட்ரையா எண்ணெய் சட்டியில போட்டு வறுத்து எடுத்துட்டு எள்ளு வறுத்து பொட்டுக்கல்ல போட்டு கடைசியா ஏலக்காய் தூள் போட்டு பாகு ஊத்தி கிண்டிட வேண்டியது. பொரியே ரெடி ஆயிடுச்சு. கூடவே சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய விரதத்துக்கான எல்லாத்தையுமே சேர்த்து கம்ப்ளீட்டா ஒரே படையலா கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு செஞ்சு முடிச்சுட்டேன். சாமிக்கு படைச்சு முடிச்சுட்டு அது நைட்டு டிஃபனா இட்லி ஊத்திட்டு இட்லி சாம்பார் வச்சுதான் சாப்பாடு வச்சிருந்தேன். இப்படிதான் நம்ம வீட்டுல கார்த்திகை தீபம் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.